நம்முடைய பத்மா மோகன் அவர்கள். அவங்க சென்னையில் மாணவர் கம்பன் கழகம் அப்படின்ற ஒரு அமைப்பு நடத்துகிறாங்க. வாங்க வாங்க. மாணவர்கள் பங்கு பெற்று மாணவர்களை ஊக்கப்படுத்தணுன்றதுக்காக நல்ல கம்ப ஆர்வல் உடையவர்கள். அவங்க சீதை கிடையாது, சுக்ரீவன் தான் காரணம், ராமனுடைய வெற்றிக்கு பெரியதும் துணையாக நின்றவன் சுக்ரீவன் என்று பேச வருகிறார். வாங்க.
நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தேருமே, இம்மையே ராம என்ற இரண்டெழுத்தினால். புதுக்கோட்டை புதுமையும் பாரம்பரியமும் புனைந்த நிலம், வரலாறும் வாய்ப்புகளும் வசந்தமாய் வாழும் இடம். இங்கிருக்கும் காற்று கூட கோட்டைகளின் கதை பேசும். இது வெறும் நகரம் அல்ல, ஒரு கலாச்சார கவிதை. அப்பேற்பட்ட புதுக்கோட்டை மாநகரிலே எல்லோரும் தங்கள் ஊர் திருவிழாவிற்காக வருடத்திற்கு ஒரு முறை தங்களுடைய சொந்த ஊருக்கு செல்வதைப் போல் இலக்கிய ஆளுமைகள் எல்லாம் தங்கள் சொந்த ஊர் விழாவாக கம்பர் பெருவிழாவிற்கு ஒரு வாரம் வந்து இந்த ஊரிலே தங்கி இருந்து இந்த கம்பன் பெருவிழாவை ரசிக்கக்கூடிய ஒரு மாபெரும் நிகழ்வை ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய புதுக்கோட்டை கம்பன் கழகத்தாருக்கு எங்களுடைய நன்றிகளையும், தலைவர் செயலாளர் அக்கா அவர்களுக்கு எங்களுடைய நன்றி கலந்த பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, எங்களை தாயுமானவராய் இருந்து என்றும் ஆதரித்த சம்பத்குமார் ஐயா, எப்பொழுதெல்லாம் கம்பன் விழாக்கள் எந்த ஊரில் நடந்தாலும் அந்த ஊரில் சூக்ஷ்ம ஸ்வரூபமாக இருந்து எங்களை எல்லாம் ஆசீர்வதித்துக் கொண்டே இருப்பார் என்ற நம்பிக்கையோடு தலைப்புக்குள் நுழைகிறேன். இதுக்கு முன்னாடி பேசின அண்ணன் என்ன ஒரு அக்கா சூசகமாக கொடுத்துருக்காங்க, சீதையை பற்றி பேச ஒரு ஆண், சுக்ரீவனை பற்றி பேசவா என்னை அழைத்திருக்க வேண்டும், அவருடைய மனக்கண்ணில் என்னை எப்படி காட்சிப்படுத்தி இருக்கிறார் என்று நான் நினைத்து பார்க்கிறேன். ஆனால் சீதையை சீதைதான் ராமனின் வெற்றிக்கு பெரிதும் காரணம் என்று சொன்னால், சீதையை ராமனோடு சேர்த்து வைக்கவே சுக்ரீவனினுடைய படைதான் காரணம். ராமனின் வெற்றியாக எது அடையாளப்படுத்தப்படுகிறது? சீதை, ராவண வதம், சீதையின் மீட்பு. ராவண வதம் நிகழ வேண்டும் என்று சொன்னால் ராவணனை எப்படி எதிர்கொள்வது? ஒத்தைக்கு ஒத்த சண்டை போட்டுக்கொள்ள இது என்ன வெறும் வாய்க்கா தகராறா? ஒத்தைக்கு ஒத்தை சண்டையா? போர் நிகழ்த்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு படை தேவையா இல்லையா? எல்லோரும் தானாக முன் வந்து தன்னால் ஆன உதவிகளை எல்லோருமே செய்தார்கள், எல்லா கதாபாத்திரங்களும் செய்தார்கள். ஆனால் தான் மட்டும் இயங்காமல் ஒரு தானை படையை சேர்த்து ராமனுக்கு துணையாக நின்று ராமனின் வெற்றிக்கு அடிகோலிட்டது யார் என்று யோசித்து பார்க்க வேண்டும். ஐயா, சீதை ராமனோடு சேருவதற்கே சுக்ரீவன் தான் காரணம் என்ற அளவிலே சீதையை தள்ளிவிட்டு சுக்ரீவனுடைய பெருமையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சுக்ரீவனோடு இணைந்திருந்த படையின் பெருமையை நான் இங்கே கோடிட்டு காட்டினால் சுக்ரீவன் எந்த அளவிற்கு பக்கபலமாக இருந்திருக்கிறார் என்பது நமக்கு புலப்படும். எப்பேற்பட்ட படை அப்படின்னு கேட்டா எழுபது கோடி வெள்ள வானர படைகளை சேர்த்து கொண்டு வந்து ராமனுக்காக போரிட்டான் சுக்ரீவன். அதுல எத்தனை சேனை தலைவர்கள் இருந்தார் என்று சொல்லும் பொழுது அறுபத்தி ஏழு கோடி சேனை தலைவர்கள் இருந்தார் என்று சொல்லுவார். அந்த சேனை தலைவர்களும் அந்த வீரர்களும் எப்பேற்பட்டவர்கள் என்று சொன்னால் என் திசை என்று சொல்வார்களே, இந்த திசையையும் தாண்டி வேறேதும் திசை இருந்தால் கூட அந்த திசையிலே தாவி அந்த அரசன் தன் மனதில் நினைக்கக்கூடிய காரியத்தை சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருக்கக்கூடிய சேனை தலைவர்கள் என்று சொல்வார். அப்படியே வரிசைப்படுத்தி கொண்டு வரும்பொழுது சொல்லுவார் அவருடைய சேனை தலைவர்களை. சதவழி என்ற ஒரு அரச சேனை தலைவன் இருந்தான். அவன் பத்து லட்ச பத்து லட்சம் சேனையை திரட்டி கொண்டு வந்தான் என்று சொல்லுவார். அதே போல் சுசேடனன் என்பவன் பத்து லட்சம் கோடி வானர சேனையை எடுத்து கொண்டு வந்தான். அந்த சேனையினுடைய சிறப்பு என்ன என்று சொன்னால் எந்தவித மதுவாலும் கூட அவர்களுடைய வீரர்களை மயங்கடிக்க முடியாத அளவுக்கு வீரம் படைத்தவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லுவான். அடுத்து தாரன் வந்தான். அவன் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி வானர சேனைகளை அழைத்து வந்தான். அந்த வானர சேனை கடலையே சேராக்கும் திறன் படைத்ததாக இருந்தது என்று சொல்லுவார். அடுத்து கேசரி என்ற படைத்தலைவன் வந்தான். அவன் ஐம்பது லட்சம் கோடி வீரர்களை அழைத்து கொண்டு வந்தான். அந்த வீரர்களுடைய தோள்கள் எப்பேற்பட்டது என்று சொன்னால் கைலை மலை போன்ற தோள்களை உடைய திரள் கொண்ட தோள்களை உடைய வீரர்கள் கொண்ட சேனையை அழைத்து வந்தான் என்று சொல்லுவார். அடுத்து துமிரன் வந்தான். துமிரன் எப்பேற்பட்டவன் என்று சொன்னால் கரடிப்படையினுடைய தலைவன். அந்த கரடிப்படையில் இருக்கக்கூடிய கரடிகள் எல்லாம் எப்பேற்பட்டது என்று சொன்னால் அதனுடைய மயிர்கால்களில் மலைகளெல்லாம் மறைந்து போகும் அளவிற்கு வீரம் கொண்டதாக இருக்கும் என்று சொல்லுவார். அடுத்து கவாட்சன் வந்தான். அந்த கவாட்சனுடைய திறம், அவனுடைய படையினுடைய திறம் என்ன என்று சொன்னால் அந்த படை வீரர்களுக்கு லேசாக கோபம் வந்தால் சூரியனை சென்று தீண்டுவார்களாம். மிகவும் கோபம் வந்தால் அவர்களுடைய நகத்தை வைத்து உலகையே கிழித்து விடுவார்களாம். அப்பேற்பட்ட திரள் கொண்ட வீரர்களை கொண்ட சேனையாக இருந்தது என்று சொல்லுவார். அது மட்டுமா, தொடர்ந்து பனசன், தீரமகன், கவையன், துன்முகன், துமந்தன், மைந்தன், குமுதன், பதுமுகன், இடம்பன், தீர் தீர்க்கபாதன், வினதன், சரபன், கும்பன், சனகன் என்று இப்படி சேனை தலைவர்களுடைய நீட்சியே கம்பன் சொல்வது போல் அறுபத்தி ஏழு கோடி சேனை தலைவர்களாக இருந்தார்களாம். இந்த சேனை தலைவர்களுக்கெல்லாம் முத்தாய்ப்பான சேனாதிபதியாக படைத்தலைவராக யார் இருந்தார் என்று கேட்டால் நீலன் இருந்தார் என்று சொல்லுவார். அந்த நீலன் எப்பேற்பட்டவன் என்று கேட்டால் கொடுங்கூற்றையும் நீறு செய்திடும் நீலன் என்று சொல்லுவார் கம்பர். எல்லோரும் யமனுக்காக பயப்படுவார்கள், ஆனால் அந்த யமனே ஒருவரை கண்டு பயப்படுவான் என்று சொன்னால் அப்பேற்பட்ட வீரன் யார் என்று கேட்டால் அவன்தான் நீலன். அதே போல் அனுமனை சீதை இருக்கும் தெற்கு திசைக்கு உன்னால் கடல் தாவி செல்ல முடியும் என்று நம்பிக்கையூட்டி வழிநடத்தியவர் யார் என்று கேட்டால் சாம்பவான். அந்த சாம்பவான் முன்னின்று எடுத்து வந்த படையினுடைய பெயர் என்ன என்று கேட்டால் பாயிரப்படை என்று சொல்லுவார்கள். எப்படி ஒரு காப்பியத்திற்கு சிறப்பு வாய்ந்ததாக முன்னோட்டமாக பாயிரம் இருக்குமோ அப்படி அவர்களுடைய படைக்கெல்லாம் முன்னோட்டமாக இருக்கக்கூடிய படையாக இருக்கக்கூடிய பாயிரப்படையை அவன் முன்னின்று எடுத்து செல்லக்கூடியவன். அடுத்து நளன். நளன்தான் சேதுபந்தனம் அமைப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்தவன். அவனுடைய தன்னுடைய கையால் எதை நீரில் எடுத்து போட்டாலும் மிதக்கக்கூடிய வரனை பெற்றவன். அந்த வரத்தினுடன் இருக்கக்கூடிய அந்த சேனாதிபதியான நளனும் இந்த சபையில் இந்த சேனையில் இணைந்திருந்தார். இப்பேற்பட்ட சீனை சேனையை ஒன்று திரட்டிவிட்டு ராம லக்குவரை பார்ப்பதற்காக ஒரு குன்றின் மேல் ஏற்றி நிற்க வைத்து தன்னுடைய சேனையை அணிவகுத்து காண்பிக்கிறார். எனக்கு தெரிந்து முதல் முதலில் தலைவருக்கு பரேட் செய்து காட்டிய ஒரு தலைவன் யார், சேனாதிபதி யார் என்று கேட்டால் அது சுக்ரீவன் தான் என்று நினைக்கிறேன். அந்த படையினுடைய அகலம் எவ்வளவு இருந்தது என்று கேட்டால் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர். எப்படி சொல்கிறேன் என்று சொன்னால் கம்பர் சொல்வார், அதனுடைய அகலம் பதினைந்து யோசனை அகலம் இருந்தது என்று சொல்லுவார். அப்பேற்பட்ட அந்த படையினுடைய திரட்சியை பார்த்தவுடன் ராமரும் லக்குவரும் வியந்து போகிறார்கள். புழுதி இந்த உலகத்தையே மறைத்து விடும் அளவிற்கு அந்த படை வீரர்கள் பரேட் செய்யும் பொழுது புழுதி கிளம்புகிறதாம். உடனேதான் லக்குவன் சொல்லுவான், இந்த வீரர்களால் செய்ய முடியாதது என்று எதுவுமே இல்லை. எனவே இந்த படையினுடைய நீட்சியை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அது முடியாத ஒரு காரியம். எப்படி கடலினுடைய அந்த புறத்தை நம்மால் இக்கரையிலிருந்து பார்க்க முடியாதோ அப்படி நாம் எவ்வளவு தூரம் முயன்று பார்த்தாலும் இந்த படையினுடைய எல்லையை நம்மால் காண முடியாது என்று சொல்லுகிறார். அப்பேற்பட்ட படை ஐயா, உங்களுக்கு தெரியும், ஒரு வேலை செய்யும் பொழுது தனித்து செய்வதை காட்டிலும் நமக்கு பின்னால் துணையாக இத்தனை நபர்கள் இருக்கிறார்கள் என்று தெரியும் பொழுதுதான் நமக்கு ஒரு உத்வேகமே வரும். சீதை நம்மை விட்டு பிரிந்து விட்டாளே என்று சோகப்பட்டு கிடக்கும் பொழுது அவர்களுடைய மனத்தை தேத்தும் அளவில் இந்த படை இருந்தால் போதும், நம்மால் வெல்ல முடியும் என்று ராம லக்குவருக்கு தைரியம் ஊட்டி துணை நின்றவனாக இருந்தவன் சுக்ரீவன் தான். அந்த சுக்ரீவன் ஏவல் செய்து அவர் சொல்லும் ஏவலை நிறைவேற்றக்கூடிய வீரனாக அனுமனும் அங்கதனும் இருந்தார் என்பதையும் இந்த இடத்திலே நினைவு கூற ஆசைப்பட்டு இந்த கூட்டணியை கம்பர் இப்படி சொல்கிறார். தவாவலி அரக்கர் என்னும் தகாயிருள் பகையை தள்ளி குவால குவாலரம் நிறுத்தற்கு ஏற்ற காலத்தின் கூட்டம் ஒட்டார். காலமா பார்த்து ஒரு கூட்டணி அமைச்சதுன்னா எப்படி இருக்கும்னா ராமரும் சுக்ரீவரும் சேர்த்து அமைச்ச கூட்டணி மாதிரி இருக்கும் என்று கம்பர் சொல்லுகிறார். இதையெல்லாம் ஒரு மனிதனை பார்த்த உடனே அவர்களை ஒரு தராசில் நிறுத்துவது போல் நிறுத்த தெரிந்தவன் ராமன். அதனால்தான் சுக்ரீவனை பார்த்த உடனே எல்லாரையும் சகோதரனாக ஏற்றுக்கொண்டார். ஆனால் சுக்ரீவனை பார்த்த உடனே மட்டும்தான் ராமர் இப்படி சொல்கிறார், மற்ற இனி உரைப்பது என்னே, வானிடை மண்ணில் உன்னை செற்றவர் என்னை செற்றார், தீயரே எனினும் உன்னோடு உற்றவர் எனக்கும் உற்றார், உன் கிளை எனது, என் காதல் சுற்றம் உனது, நீ என் இன் உயிர் துணைவன் என்று சொல்கிறார். என்று சொன்னால் தன்னுடைய உயிராகிய சீதையை மீட்டு தரக்கூடிய துணைவனாக சுக்ரீவனால் தான் இருக்க முடியும் என்பதனால் தன்னுடைய உயிர் துணைவனாக சுக்ரீவனை அவர் ஏற்றுக்கொள்கிறார். அந்த உயிர் துணையாகவும் அவருடைய காரியத்திற்கு உற்ற துணையாகவும் படை திரட்டி ராவண வதைக்கும் சீதையின் மீட்புக்கும் சுக்ரீவன் தான் தொடர்ந்து துணை நிற்கிறார் என்ற என்னுடைய வாதத்திற்கு வலிமை சேர்த்து இந்த அரியதொரு வாய்ப்பை வழங்கிய புதுக்கோட்டை கம்பன் கழகத்திற்கு மீண்டும் நன்றி பாராட்டி, இந்த எளியனுடைய பேச்சை கேட்டு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி, நடுரையா அவர்களுக்கு நேரத்துக்குள் முடித்துக் கொள்கிறேன் என்ற ஒரு உறுதிமொழியையும் அவருக்கு கொடுத்த உறுதிமொழியையும் நாங்கள் தொடர்ந்து நிறைவேற்றுவோம், உங்களுக்கு என்றும் உறுதுணையாய் இருப்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ மேடையில் இப்படி பட்டிமன்றம் வைக்கலாம், நடுவருக்கு உற்ற துணையாக இருந்தவர் யார்? நேரத்துக்கு முடித்தேன். ஏன்னா அவங்க உறுதுணையாக இருப்போம்ன்றாங்க. ரொம்ப சிறப்பான பேச்சு. அவங்க வாதம் ஒன்று தான்.
அது வந்து அனுமன் சொன்ன கருத்து, அதை தான் எலாபரேட் பண்ணாங்க. ஏன்னா ராமன் ரொம்ப வருத்தமாக இருக்கும்போது சுக்ரீவன் சொல்லுவான், என்னுடைய கவலையை பின்னால் பார்த்துக்கலாம், எது வாலியை கொல்றது அதெல்லாம் பின்னால் பார்த்துக்கலாம், முதல்ல போய் நம்ம ராவணனை தேடி சீதையை மீட்க பார்ப்போம் அப்படின்னு சுக்ரீவன் சொல்லுவான். பக்கத்தில் இருந்த அனுமன் சொல்லுவான், கொடுந்தொழில் வாலியை கொன்று கோமகர்க்கு அரசு ஆக்கி. வாலியை கொன்று சுக்ரீவனை அரசனாக்கி, சுக்ரீவனை அரசனாக்கவில்லை என்றால் பெரும் படை திரட்ட முடியாது, படை இல்லைன்னா நீங்க தேடி ஜெயிக்க முடியாது அப்படின்னு அனுமன் சொன்ன கருத்தை ரொம்ப அழகா பட்டியலிட்டாங்க. எவ்வளவு படை சேர்த்தான் சுக்ரீவன். அந்த படை இல்லைன்னா என்னங்க, எங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேர் நிற்பாங்க, சுக்ரீவன் அனுமன் ரெண்டு பேர் அங்கே நிற்பாங்க, கூட அங்கதன் இருப்பான், அவ்வளோதான். ஆனால் அவ்வளவு பெரிய படையை திரட்டி ஒரு சிறந்த துணையாக நின்றவன் சுக்ரீவன் ரொம்ப அழகாக சொன்னாங்க. அவங்களுக்கு நம்ம பார்.